வணக்கம். VilvaThulasi எங்கள் குழு சார்பில் மற்றொரு முறை உங்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவிச்சிட்ருக்கோங்க. அதாவது இந்த சேனலோட நோக்கம் பலரும் அறிஞ்சது தான். கிராமத்துப்புற கோயில்களை, அதாவது அதிகம் அறியப்படாத கோயில்கள், ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட மற்றும் நாயன்மார்களால் பாடல் பெற்ற தலங்கள் மற்றும் தேவார வைப்பு தலங்களை ஒவ்வொரு வாரமும் உங்கள் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துறது அப்படிங்கிறதுங்க. அந்த வழியில் இன்றைக்கி நாம் இருக்க போகிற, அதாவது பார்க்க போகிற ஒரு அழகிய திருக்கோயில் கடிச்சம்பாடி என்ற ஒரு அழகிய சிற்றூரில் இருக்கக்கூடிய ஒரு அழகிய சிவத்தலங்க. இந்த கடிச்சம்பாடி அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்பகோணம் மற்றும் சென்னை செல்லும் பாதையில், அதாவது நீலத்தநல்லூர், மதனத்தூர், ஜெயங்கொண்டம் செல்லும் பாதையில் கும்பகோணத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 7 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க. இந்த அழகிய கோயில் மிகச்சிறப்பாக பராமரிக்கப்படுகிறது. ஒரு கால பூஜை இங்கே நடந்துகிட்டு இருக்குங்க. இந்த கோயிலுடைய தல புராணம் மற்றும் பெருமைகளை ஒவ்வொன்றா இந்த காணொலியில் பார்க்கலாங்க.
இக்கோயிலின் மூலவர் லிங்க வடிவில் நமக்கு கிழக்கு நோக்கி காட்சியளிக்கிறார். இறைவி சற்றே உயர்ந்த பீடத்தில் நின்ற நிலையில் மந்தகாச புன்னகையோடு நமக்கு அருள்பாலிக்கின்றார். இத்தலத்தின் தல விருட்சம் வில்வமரம், தீர்த்தம் சூரிய தீர்த்தம். ஒரே ஒரு அழகிய திருச்சுற்றை கொண்டு அழகாக இந்த கோயிலானது பராமரிக்கப்படுகிறது. திருச்சுற்றிலே வழக்கம்போல் சிவத்தலங்களில் இருக்கும் அனைத்து தெய்வங்களும் கோஷ்டத்தில் இருக்கிறது. அதாவது தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, வள்ளி தெய்வானையுடன் கூடிய சுப்பிரமணியர், கஜலட்சுமி, சண்டிகேஸ்வரர், துர்க்கை ஆகியவை மிகச் சிறப்பாக நமக்கு அருள்பாலித்து வருகின்றனர். ஆனால் அந்த நவக்கிரகங்கள் சன்னதியானது தற்பொழுது சமீப காலத்தில் கட்டப்பட்டிருக்கலாமோ என்று நமக்கு தோன்றுகிறது. ஏனென்றால் அது கோஷ்டத்திலோ இல்லாமல் தனியாக வெளியே செல்லும் இடத்தில் சற்று உயரமாக கட்டப்பட்டு அழகுற காட்சியளிக்கிறது.
இத்திருக்கோயிலானது சுமார் 1000 வருடங்கள் பழமையானதாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த கோயிலின் கட்டுமானம் சோழர் கால கட்டுமானத்திற்கு சமமாக இருப்பதால் இதனை நாங்கள் கூறுகின்றோம். ஆனால் இதை காண்பிக்க இந்த கோயில் எந்த ஒரு கல்வெட்டுக்களோ வரலாறுகளோ இல்லை என்பதுதான் உண்மை. முன்னொரு காலத்தில் 4 வேதங்களையும் கற்றுணர்ந்த பல பண்டிதர்கள் இருந்ததனால் இந்த ஊரானது கடிச்சம்பாடி என்பதற்கு பதிலாக சதுர்வேதி மங்கலம் என்று இருந்ததாக அறிய முடிகிறது. அதே சமயம் கடிச்சம்பாடி என்பது முன்னொரு காலத்தில் களிப்புடன் ஆடி என்றுதான் இருந்திருக்கலாம் எனக்கூட நாம் கூறலாம். 1000 பிறை கண்ட ஒரு சில ஊர் மக்களை நாங்கள் சந்தித்து உரையாடினார். அப்பொழுது அவர்கள் அனைவரும் இக்கோயிலில் பல திருவிழாக்கள் அந்த காலத்திலே சிறப்பாக நடத்தப்பட்டதாகவும் தற்பொழுது ஏதோ ஒரு சில விழாக்கள் கடமைக்காக நடத்தப்படுகிறதாகவும் தெரிவித்தார்கள். இருப்பினும் அவர்கள் அனைவருமே ஈசன் கோயில் என்று கூறுகிறார்களே தவிர இந்த சிவன் கோயிலின் சிவனின் பெயர் மற்றும் அம்மனின் பெயர் அறியாதவர்களாகவே இருக்கின்றனர்.
இந்த கோயிலுடைய தல பெருமைகள் மற்றும் தல புராணத்தை தாங்க பார்த்தோம். அதாவது இந்த கோயிலை ஒரு அழகிய திருச்சுற்றுங்க. அந்த திருச்சுற்றை சுற்றிக்கிற பார்த்தீங்கன்னா அழகிய பூமரங்கள் மற்றும் வேலைப்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. அதிலிருந்து அந்த திருச்சுற்றின் முடிவில் நம்ம திரும்பி வரும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சிவனுடைய இடதுகை புறமாக வெளியில் செல்லும் மதிர்ச்சுற்றுக்கு அருகில் தாங்க இந்த அழகிய நவகிரகங்கள் சன்னதி இருக்குங்க. அந்த நவகிரகங்கள் சன்னதியில் இருந்தாங்க உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன். அதாவது ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் நவகிரகங்கள் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு பயனை அளிக்கக்கூடியதுங்க. அதனால தாங்க ஒவ்வொன்றும் தனித்தனியாக இல்லாமல் ஒவ்வொரு கோயிலில் நீங்கள் பார்த்தாலும் நவகிரகங்கள் ஒன்பதும் அப்படியே ஒரு சேர இருக்கிறது. சூரியனை மையமாக கொண்டு தாங்க இருக்குது. அதே மாதிரி அதுக்கு நேர் பின்னால் பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன் மற்றும் யோக நிலையில் இருக்கும் ஆஞ்சநேயர் மற்றும் பிள்ளையார் மற்றும் அந்த இந்த கோயிலை கட்டியவர்னு நினைக்கிறேன். அது என்ன பேருன்னே கூட அதில் போடல போன்ற அழகிய ஒரு சிற்பங்கள் இங்கே வழிபட்டு. ஒரே ஒரு வருத்தம் தாங்க, இந்த கோயிலுக்கு யாருமே வரது கிடையாதுங்க. அதாவது முக்கியமான நாட்கள் பிரதோஷம் மற்றும் தை ஆடி வெள்ளிகளை தவிர ஏனைய நாட்களில் இங்கு வருவதே இல்லை அப்படிங்கிற வருத்தம் தாங்க. ஒவ்வொரு காணொலியிலும் சொல்கிறதாங்க, திருப்பி உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். புதிய கோயில் கட்டணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே கிடையாதுங்க. இந்த மாதிரி பழைய கோயில்களுக்கு வந்து நீங்கள் ஆதரவு அளித்தாலே போதுங்க, நம்ம இந்துத்துவா மற்றும் இந்தியா கண்டிப்பாக வளர்ச்சி அடையும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயப்பாடுமே கிடையாதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் தன்னைத்தானே செதுக்கி கொண்டு இந்த கோயிலில் பணியாற்றும் பல ஊழியர்களின் ஒரு நாள், அதாவது ஒவ்வொரு ஒரு வேளையாவது அடுப்பெரியும் அப்படிங்கிறதாங்க நிதர்சனமான உண்மை. கண்டிப்பாக இது போன்ற கோயில்களுக்கு நீங்கள் வருவீங்க, ஆதரவு தருவீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட மற்றொரு அழகிய சிற்றூரில் இருக்கும் அழகிய திருத்தலத்தில் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.